நோன்பு திறக்கும் நேரம் கழிச்சு சிறிது நேரம் தாமதித்த பின்பு நோன்பு திறக்கலாமா? அதாவது ரொம்பவுமே சக்தி வாய்ந்தவங்க அவங்களால அந்த ஒரு நாள் தாண்டி கூட என்னால அந்த குறிப்பிட்ட நேரத்தை தாண்டி கூட என்னால வந்து நோன்பை வந்து கண்டினியூ பண்ண முடியும், அதுக்கு எனக்கு சக்தி இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க சிலர் இருக்காங்க. அதாவது அந்த மாதிரி கொஞ்சம் தாமதிச்சு நம்ம நோன்பு திறந்தோம்னாக்கா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நன்மை கிடைக்கும் அப்படின்னு சிலர் நினைக்கக்கூடியவங்க இருக்காங்க. சோ அந்த மாதிரி நம்ம தாமதப்படுத்தி நம்ம நோன்பு திறந்தோம் அப்படின்னாக்கா அதுல வந்து நம்மளுக்கு வந்து எக்ஸ்ட்ரா நன்மை கிடைக்குமா, அது நன்மையா இல்ல பாவமா அப்படிங்கிற சந்தேகம் நம்மள நிறைய பேருக்கு இருக்குது. ஃபர்ஸ்ட் இந்த நோன்பு வச்சிருக்க அல்லாஹுடைய அடியான் என்ன நினைப்பாங்க அப்படின்னாக்கா, இறைவா, நான் பசியை தாங்கிக் கொள்ள இயலாத பலவீனன், நீ கட்டளையிட்டதுக்காக தான் இதை நான் தாங்கிக் கொள்கிறேன் அப்படிங்கிற இந்த அடக்கமும் பணிவும் விரைந்து நோன்பு திறக்கும் போதுதான் ஏற்படும். அப்ப அல்லாஹ் தஆலா அந்த அடியானை பார்த்து என்ன நினைக்கிறான் அப்படின்னாக்கா, என் அடியானை பாருங்கள், எப்போது சூரியன் மறையும் சொல்லிட்டு காத்திருந்த மறைந்தவுடன் அவசரமாக சாப்பிடுறான், இவ்வளவு பசியையும் எனக்காக தான் இவன் தாங்கிக் கொண்டான் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் அந்த அடியானை பார்த்து பாராட்டுவான். சுப்ஹானல்லாஹ். இந்த ஹதீஸ்ல அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, நோன்பு துறப்பதை விரைந்து செய்யும் காலமெல்லாம் மக்கள் நன்மையில் உள்ளனர் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழி. சோ இந்த ஹதீஸ்ல இருந்து நம்ம நோன்பு திறக்கிறத வந்து எவ்வளவு ஸ்பீடா எவ்வளவு விரைந்து திறக்கணும் அப்படிங்கறத வந்து இந்த ஹதீஸ்ல இருந்து நம்ம விளங்கிக் கொள்ளலாம். அட, சூரியன் மறையும் வரை என்ன, அதுக்கு மேலும் என்னால பட்டினி கிடக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறதும் அதன்படி நடக்கிறதும் ஆணவத்துடைய செயலாக தான் இருக்குமே தவிர இது பேணுதலாக இருக்காது. அந்த குறிப்பிட்ட நேரத்துல அந்த நேரம் வந்த உடனேயே நம்ம கொஞ்ச நேரம் கூட தாமதப்படுத்தாம எவ்வளவுக்கு எவ்வளவு விரைவாக நம்ம விரைந்து நோன்பு திறக்கணுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு விரைவாக விரைந்து நம்ம நோன்பு திறக்கிறது கண்டிப்பாக நமக்கு நன்மையை தரும். இன்னும் நம்ம தாமதப்படுத்துறது நமக்கு அதுல நன்மையும் கிடையாது, அது நிச்சயமாக அது பாவமாக தான் அமையுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.